இந்திய தயாரிப்பில் உருவான எவரெஸ்ட் மீன் மசாலா, MDH கரித்தூள் ஆகிய இரண்டு மசாலா பொருட்களின் விற்பனையை உடனடியாக நிறுத்துமாறு சுகாதார அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. அவ்விரண்டு தயாரிப்புகளிலும் பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படும் எத்திலீன் ஆக்சைடு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எனவே ஆன்லைன் விற்பனை உட்பட அனைத்து நிலையிலும் அப்பொருட்களின் விற்பனையை உடனே நிறுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலாய் வாக்காளர்களின் நலனுக்காக அம்னோவின் கீழ் மீண்டும் ஒன்றிணைவதற்கான அதன் உறுப்பினர்களுக்கான எந்த ஒரு அழைப்பையும் தமது கட்சி நிராகரிக்கும் என்று பெர்சாத்து கட்சியின் தலைவர்களில் ஒருவரான ரஃபிக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். அமாட் ஜாகித் ஹமீடி அம்னோ தலைவராக இருக்கும் வரை இது போன்ற முறையீடுகள் இருக்கும் என்று அவர் கூறினார். கட்சி மாறினால் மட்டுமே மலாய்க்காரர்கள் அம்னோவுக்கு பின்னால் வருவார்கள் என்று அவர் தெரிவித்தார். இது நடக்க வேண்டுமானால் ஜாகித் பதவி விலக வேண்டும் என்று பெர்சாத்து உச்சமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். மலாய்க்காரர்கள் மத்தியில் அம்னோவுக்கான ஆதரவு குறைந்து வருவதாக குறிப்பிட்ட அவர், ஒரு காலத்தில் கசப்பான போட்டியாளரான DAPயை அம்னோ ஆதரிப்பது அதற்கு காரணம் என்று தெரிவித்தார். அனைத்து மலாய்க்காரர்களையும் அம்னோவுக்கு திரும்ப அழைக்குமாறும் பெர்சாத்து மற்றும் பாஸ் போன்ற பிளவுபட்ட அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களை மலாய்க்காரர்களுக்காக அம்னோவின் கீழ் மீண்டும் ஒன்றிணைக்குமாறும் அம்னோ பிரமுகர் தெங்கு ரசாலி ஹம்சா தனது கட்சிக்கு விடுத்த அழைப்பை பற்றி கருத்துரைக்கையில் ரஃபீக் இவ்வாறு தெரிவித்தார். தம்முடைய மகள் பிரசன்னா டிக்ஸா காணாமல் போய் 15 ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் அவளை கண்டுபிடிப்பதற்கு அதிகாரிகள் தீவிர அக்கறை காட்டாமல் இருப்பது குறித்து பாலர் பள்ளி ஆசிரியையான எம் இந்திரா காந்தி நேற்று வேதனையும் ஏமாற்றமும் தெரிவித்தார். கடந்த 2009 ஆண்டில் இந்திராவின் முன்னாள் கணவர் முகமது ரிட்வான் அப்துல்லா அப்போது 11 மாத குழந்தையாக இருந்த பிரசன்னாவுடன் தலைமறைவானார். இந்திராவின் ஒப்புதல் பெறாமல் அக்குழந்தையை இஸ்லாத்திற்கும் அவர் மதம் மாற்றினார். இந்திராவிடம் பிரசன்னாவை திரும்ப ஒப்படைக்க மறுத்ததன் மூலம் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்திற்காக ரிட்வானை கைது செய்யும்படி கடந்த 2016 ஆண்டில் போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. தங்களின் 3 குழந்தைகளை பராமரிக்கும் முழு உரிமையையும் இந்திராவுக்கு அது வழங்கியது. இதனைத் தொடர்ந்து ரிடுவானை கண்டுபிடித்து அவரிடமிருந்து பிரசன்னாவை மீட்கக் கோரி சட்டத்துறை தலைவரின் அலுவலகத்திற்கு ஈப்போ உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதுகுறித்து நேற்று கருத்துரைத்த இந்திரா, போலீசார் இதுவரை முறையான புலன் விசாரணை நடத்தியதாகவோ ஓர் உறுதியான ஆதாரத்தை கண்டுபிடித்ததாகவோ தெரியவில்லை என்று கூறினார்.
பினாங்கு மாநில அரசின் நிதி கையிருப்பு மிக மோசமாக குறைந்திருப்பது குறித்து அம்மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் லிம் குவான் எங் நேற்று கவலை தெரிவித்துள்ளார். பினாங்கு மாநில அரசின் பிரதான பண கையிருப்பிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளில் 82 கோடியே 50 லட்சம் வெள்ளி குறைந்துள்ளது. 2019ஆம் ஆண்டில் அந்த கணக்கில் 115 கோடி வெள்ளி இருந்தது. அது கடந்த 2023ஆம் ஆண்டில் 33 கோடி வெள்ளியாக வீழ்ச்சி கண்டுள்ளது. இது கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று லிம் தெரிவித்தார். மாநில அரசின் திறமை, பொறுப்புடைமை, வெளிப்படைத்தன்மையை மேலும் மேம்படுத்துவதன் மூலம் பினாங்கின் நிதி வளத்தை பெருக்கிக் கொள்ள முடியும் என்று அவர் கூறினார். பினாங்கு அரசு கடன் சுமையில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இது அவசியமாகும் என்று மாநில சட்டமன்றத்தில் ஆளுநருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தின் போது லிம் இவ்வாறு குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு மலேசியாவின் ஆசியான் தலைவர் பதவிக்கு ஆதரவாக மலேசியாவுடன் நெருக்கமாக பணியாற்ற சிங்கப்பூர் தயாராக உள்ளதாக சிங்கப்பூர் அரசு தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை முதல் 2 நாள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் குடியரசிற்கு வந்துள்ள மலேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஸ்ரீ முகமது ஹசானிடம் சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் இதனை தெரிவித்ததாக சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆசியான் மையத்தை வலுப்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் தென்கிழக்கு ஆசியா உலக அளவில் ஒரு பிரகாசமான இடமாக இருப்பதை உறுதி செய்வதற்கான வழிகள் குறித்தும் அவர்கள் விவாதித்ததாக அமைச்சு நேற்று ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 2024 மலாக்கா வருகையாளர் ஆண்டை முன்னிட்டு ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரை அம்மாநிலத்திற்கு 50 லட்சம் பேர் வருகை மேற்கொண்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் டத்தோஸ்ரீ அப்துல் ரவூப் யூசோப் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டில் இதே இயக்கத்தை அமல்படுத்த இருக்கும் இதர மாநிலங்களை விட மலாக்காவுக்கு கூடுதல் சுற்றுப்பயணிகள் வருகை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இது பெருமை அளிக்கக்கூடிய விஷயம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.